Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எம்பிராய்டரி நூலை வச்சு எப்படி அழகான பார்டர் டிசைன் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சுடிதார் எதுலனாலுமே பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ளவர் பண்ணிக்கலாம். நான் வந்து இதே மாதிரி டிசைன் வரைஞ்சி வச்சுருக்கேன். ஃப்ளவர் பண்ணுறதுக்கு வந்து இப்படி வந்து ஒரு கிராஸ் மாதிரி ஒரு சிம்பிள் போட்டு அந்த ஒரு ஒரு கிராஸோட நடுஸ்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு டாட் மாதிரி வச்சுருக்கேன் ஸ்பேஸ் விட்டு. இது வந்து நமக்கு பெட்டல்ஸ் வரைய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்படி வரைஞ்சி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து வரைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சென்டர்லேருந்து இப்படி வந்து நூலை விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்த நூலை வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துலேருந்து நூலை திருப்பி விட்டு நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் எங்கே முடியுதோ அந்த இடத்துலேருந்து வெளியே எடுக்கணும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எடுத்து நம்ம இப்படி வச்சுக்கணும். ஸோ இப்போது நம்ம கை வச்சு பிடிச்சிருக்கோமா, அந்த நூலை ஆப்போசிட் சைடில் சுற்றணும். எந்த பக்கத்துலேருந்து நம்ம எடுத்தோமோ அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து சுற்றணும். சுற்றிட்டு பின்னை வந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு இதே மாதிரி ஒரு டிசைன் வந்துச்சு. இப்போ இந்த டிசைன் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குமா, இதை வந்து லாக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த இடத்துல முடித்தோமோ அதே இடத்துலேருந்து கொஞ்சம் மேலே நம்ம வந்து திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இந்த அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம அந்த 4 சைஸ் நான் லைன் போட்டிருக்கலாம், அதே மாதிரி 4 சைட்ஸுக்கும் பண்ணணும். இப்போ நம்ம இன்னொரு சைடுக்கும் பண்ணலாம். இந்த சைடு ஒரு ஒரு சைடு பண்ணும்போது நம்ம திருப்பிக்கிட்டோம்னா நமக்கு வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி விட்ட இடத்துலேருந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி விட்டு எடுத்துட்டு லைன் எங்கே முடியுதோ அங்கேருந்து நம்ம வந்து ஊசியை வந்து எடுத்துக்கணும் வெளியே. அப்புறமா எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம லாக் பண்ணுறதுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் முடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம 4 இதையுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சென்டரில் கோடு போட்டிருக்கோமா ஒரு சின்ன டாட் மாதிரி, ஸோ அந்த இடத்துலையும் நம்ம வந்து பெட்டல்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நமக்கு அழகான ஒரு ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு வந்து நடுஸில் வந்து எல்லாமே ஒரே கலராக இருக்கனால நம்ம ஹைலைட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி நான் ஒரு கோல்டன் கலர்ஸில் த்ரெட் எடுத்திருக்கேன். நம்ம வந்து நடுஸில் வந்து ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு சென்டர்லேருந்து விட்டு வெளியே எடுத்துட்டு நான் ஒரே ஒரு ஃப்ரெஞ்ச் not தான் எனக்கு போட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம ஒன்று வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா 3 போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஒரே ஒரு ஃப்ரெஞ்ச் not மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு பக்கமே ஸ்டெம் பண்ண போகிறோம். ஸ்டெம்முக்கும் லீஃப்க்கும் ஒரே கலர் தான் எடுத்திருக்கேன். ஸ்டெம் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே ட்ரா பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நூலை விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி திருப்பியும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாமே எடுத்துடக்கூடாது. கடைசி அந்த போகிற கொஞ்சம் பகுதியை எடுத்து நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அப்புறமா பின்னாடி இருந்து நமக்கு வந்து சென்டரில் அந்த ரெண்டு நூலுக்கும் சென்டரில் கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த நூல் சென்டர் கேப்லேருந்து நம்ம விட்டு வெளியே எடுக்கணும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லா ஸ்டெப்பையுமே பண்ணணும். பாருங்கள், அதே மாதிரி நம்ம கொஞ்சம் தள்ளி விட்டு அதை நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு திருப்பி அந்த சென்டர் கேப்லேருந்து விட்டு நம்ம வந்து வெளியே எடுத்துக்கணும். எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு சைடுமே பண்ணணும். பாருங்கள், நம்ம ஸ்டெம் வந்து அழகாக பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம லீஃப் பண்ண போகிறோம். லீஃபுக்கும் நம்ம ஃப்ளாருக்கு எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணமோ அதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் லீஃபுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். சேம் அதே ஃப்ளாருக்கு பண்ண மெத்தட்லேயே நம்ம லீஃபுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது இதே மாதிரி நமக்கு எங்கெங்கே லீஃப் வேணுமோ அங்கெல்லாம் வரைஞ்சிக்கலாம். நம்ம டிசைன் வந்து ஓரளவு கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ளார் இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்கு ஃப்ளார் என்ன கலரில் பண்ணணும் அதே கலரில் நூல் எடுத்து 3 ஃப்ரெஞ்ச் not போட போகிறேன். மேலே 3 ஃப்ரெஞ்ச் not, அதே மாதிரி கீழே 3 ஃப்ரெஞ்ச் not போட போகிறேன். பாருங்கள், இது இன்னும் வந்து அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸு, சுடிதார், ப்ளவுஸுக்கு பின்னாடி நெக்கில், ஃப்ரண்ட்டில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.